ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு பக்க ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக்ன்றது பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் இந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதாக சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா படத்துக்கான ஷூட்டின்றது ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக பிளான் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த KH237 திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சுருக்காங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா, அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வீராதீரசூரன் திரைப்படத்துடைய டேரக்டரான அருண்குமார் அவர்கள் KH238 திரைப்படத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்றது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இதை பற்றின உங்கள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். Bye bye.